ரெண்டாவது பொம்பளை புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் ஏன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணல?
மேடம் இது என்னோட பர்சனல் மேடம். வந்து நாங்க குழந்தை பெற்றுக்கிறது எடுத்துட்டு வந்தது தான்.
பர்சனல் எல்லாம் கிடையாது, இது நாட்டோட பிரச்சனைங்க, உங்க பர்சனல் கிடையாது, இது நாட்டோட பிரச்சனை. This is not your personal problem. Sorry, personal problem, personal problem புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிறதுன்னு நாட்டை பட்டினில கிடக்கிறது குழந்தைங்க ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு. ஆம்பளை
இல்ல மேடம், அது மாதிரி எல்லாம் இல்ல மேடம். அது மாதிரி வந்து பண்ணி கிடந்தா பசங்களை விட்டு நாளா மேடம். அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணலையே
5 பிள்ளைங்களை இங்க பெத்து வச்சிருக்கீங்க. எப்படி இது? இது எப்படி உங்க பர்சனல் ஆகும்?
மேடம். 5 பிள்ளைய பெற்றாலும் நான் தான் மேடம் வளர்க்க போறேன். நான் தான் மேடம் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்.
நீங்க தான் வளர்க்குறீங்க.
அவங்க நல்ல
2 குழந்தைங்களை 5.5 மாசத்துல 7 மாசத்துல அபார்ஷன் பண்ணிருக்கீங்க. மொத்தம் 5 2 7
மேடம் அதெல்லாம் இந்த மேடம் அது வந்து நான் பண்ணவே இல்லை, ரைட்டுங்களா?
7.
அவங்க தான் போயிட்டு பண்ணாங்க, ரைட்டுங்களா? நான் குழந்தை பெற்றுக்கலாம், குழந்தை பெற்று அப்பா.
அது எப்படி அது உங்க மனைவியா இருக்கும்போது நீங்க எப்படி அதுக்கு விடலாம்? நீங்க எப்படி அவங்கள பிரெக்னன்ட் ஆக விட்டீங்க? எப்படி நீங்க புருஷனும் பொண்டாட்டியும் பர்சனல் சொல்றீங்கல்ல, நீங்க நினைக்காம அவங்க பிரெக்னண்டா இருக்க மாட்டாங்கல்ல? தெரியும்ல ஏற்கனவே 3 பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னு.